கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை ஏமாத்தினாலும் அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 11:23. நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? துன்மார்க்கருடைய நம்பிக்கை கோபாக்கினையில முடியுமா? அப்படின்னா அவங்க ஏதாவது முட்டாள்தனமாக செய்து மற்றவங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். ஒரு முறை ஒரு 4வது படிக்கிற பையன் தன்னுடைய தகப்பன் கிட்ட வந்து தன்னுடைய கணக்கு பரீட்சையோடைய மதிப்பெண்ணை காட்டினான். அதில் அவன் 90 மார்க் வாங்கியிருந்ததுனால அவங்க அப்பா சந்தேகத்தோட நீ சைபரை சேர்த்துருக்க அப்படின்னு சொன்னார். அந்த பையன் நான் சைபரை சேர்க்கவே இல்லைன்னு சட்டமாக சொல்லிட்டான். அவனுக்கு எவ்வளவோ தண்டனை கொடுத்து அடித்து உதச்சி பார்த்தாரு அந்த அப்பா உண்மையை வர வைக்கிறதுக்கு. ஆனால் அவன் கடைசி வரைக்கும் நான் சைபரை சேர்க்கவே இல்லைன்னு சாதிச்சிட்டான். பல வருஷங்களுக்கு அப்புறம் தன்னுடைய மரண படுக்கையில் இருந்த அப்பா மகனை கூப்பிட்டாரு. அவர் கேட்டாரு, மகனே இப்பயாவது நீ என்கிட்ட ஒரு உண்மையை சொல்லுன்னு. அந்த பையன் கேட்டான், என்ன உண்மைப்பா உங்களுக்கு தெரியணும்னு. அவர் கேட்டாரு, 4வது வகுப்புல நீ கணக்குல 90 மார்க் வாங்கியிருந்த, நீ 90 மதிப்பெண் வாங்குற பையன் இல்லை அப்படின்றது எனக்கு தெரியும். நீ சைபரை சேர்த்தன்ற உண்மையை நீ ஒத்துக்கவே இல்லை. இன்னைக்கு அது என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு கேட்டாரு. அந்த பையன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்னான், நீங்கள் சொல்கிறதும் உண்மை, நான் சொல்கிறதும் உண்மை அப்படின்னு. அப்பா கேட்டார், எப்படிப்பா நம்ம 2 பேர் சொல்கிறதும் உண்மையாக இருக்கும்னு. அந்த பையன் சொன்னான், நான் சைபரை சேர்க்கலை, 9 தான் சேர்த்தேன்னு. சில நேரம் சிலர் முட்டாள்தனமாக செய்கிற தந்திரங்களை இல்லைன்னா அவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கு செய்கிற காரியங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.